பிரபல எழுத்தாளரும் திரைப்பட இயக்குநருமான எஸ் டி புவி எழுதிய நூல் மதுரையில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்டது. சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பிரபல எழுத்தாளரும் திரைப்பட இயக்குநருமான எஸ் டி புவி இயற்கை, ஈ, பேராண்மை உள்ளிட்ட படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றிய நிலையில் பாரம்பரிய கிராமிய விளையாட்டுகளான வடமஞ்சு விரட்டு, பொட்டல் மஞ்சு விரட்டு குறித்து வாடிவடம் என்ற தலைப்பில் புத்தகம் எழுதியுள்ளார். இதனை சந்தியா பதிப்பகத்தின் தலைமை மேலாளர் சவுந்தரராஜன் வெளியிட்டு முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு வாழ்த்தினார்.
எப்போதுமே வாசகர்களால் பெரிதும் வரவேற்கப்படும் ஒரு நூலாக இருக்கிறது. வண்ணதாசன், கலாப்பிரியா போன்றவர்களின் அனைத்து நூல்களையும் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இந்த ஆண்டு புவி அவர்கள், ஆசிரியர் புவி அவர்களின் வாடி வடம் என்ற நூலை மதுரையில் வெளியிட்டு அவருடைய நூலுக்கு சிறப்பு செய்திருக்கிறோம்.
இந்த வாடியோட நாவல் வந்துட்டு பொட்டல் மஞ்சுவிரட்டு சம்மந்தமாகவும் வட மஞ்சுவிரட்டு சம்மந்தமாகவும் நிறையா தகவலோடு வந்து எழுதியிருக்கிறோம். வாடி வடம்ங்கிறது வட மஞ்சுவிரட்டு சம்மந்தமான வேறு ஒரு பேர் தான் வாடி வடம்ங்கிறது. அப்புறம் இதில் வந்துட்டு இங்கே மதுரையை சுற்றி வந்துட்டு இருபத்தி நாலு கள்ளர் நாடுகள் இருக்கிறாங்க. அந்த கள்ளர் நாட்டுடைய வாழ்க்கை வரலாறு, மல்லாவட்டை நாட்டுடைய வரலாறு சம்மந்தமாகவும் இந்த புத்தகத்துலேருந்து இடம்பெற்றிருக்குது. வர்ற தலைமுறை வந்துட்டு பாரம்பரிய விளையாட்டான வீர விளையாட்டு இந்த ஜல்லிக்கட்டை வந்துட்டு மறக்காமல் இருக்கிறதுக்காகவும் அதில் உள்ள மாடுபிடி வீரர்களுடைய செயல்திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நூலை வந்துட்டு நாங்கள் நான் எழுதியிருக்கிறேன்.
எஸ்டி புவி எழுதியிருக்காப்புல மிகச்சிறப்பாக இருக்குது. எப்படின்னா வடத்தை பற்றியும் அந்த மஞ்சு விரட்டை பற்றியுமே மந்தகாளின்னு சொல்லி ஒரு விஷயத்தை மிக சிறப்பாக வந்து இன்றைக்கி அந்த புத்தகத்தில் இடம்பெறும் பொழுது அதில் என்னுடைய புகைப்படமும் புத்தகத்தில் இன்றைக்கி உலகளாவிய அந்த புத்தக புத்தகத்தில் எல்லா இடத்துலையுமே இடம்பெற்றிருக்கு. இன்றைக்கி இந்த புத்தகத்துலேயும் இடம்பெறும் போது எனக்கு ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குது. அதில் ஒவ்வொரு இதையும் படிக்கும்போது கிராம சம்மந்தப்பட்ட நம்மளுடைய ஜல்லிக்கட்டுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி முழுமையாக அந்த இதை எழுதியிருக்காப்புல.